இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது எந்த காளையோட வரலாறு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே அதிக ஜல்லிக்கட்டு காளை வளர்க்கக்கூடிய நபர்கள் ஒருவரான புதுக்கோட்டை மாவட்டம் தொழிலதிபர் மங்கதேவன்பட்டி கணேசன் கருப்பி அவர்களோட காளைகள் ஒன்றான வேலன் இந்த காளையோட வரலாறு தான் பார்க்க போகிறோம். இந்த காளையை அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் ஒரு கடையிலேருந்து எடுக்கிறாங்க. எடுத்து இந்த வருஷம் மட்டும் ஒரு நாலு வாடி ஊற்றுருவாங்க. மொதல் வாடியாக நடு இருங்களூர் ஜல்லிக்கட்டில் ஊற்றுருவாங்க. மாடு அங்கே ரொம்பவே தரமாக சிறப்பாக நின்று விளையாண்டு நல்லா சிறந்த காளையாக அறிமுகமாகுது. அடுத்தபடியாக தருமபுரி ஜல்லிக்கட்டை ஊற்று மாடு ரொம்ப நேரம் நின்று விளையாண்டதுனால சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்டு முதல் பரிசு ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கு. மூணாவது புதுக்கோட்டை மாவட்டம் ராப்பசூல் ஜல்லிக்கட்டு, அங்கேயுமே மாடு ஒரு நாலு நிமிஷத்துக்கு மேலே நல்லா நின்று விளையாண்டு வீரர்கள் நெருங்க விடாம தரமான ஆட்டத்தை கொடுத்துருக்கு. நாலாவது வழியாக மதுரை மாவட்டம் சத்திர வெள்ளாளப்பட்டி ஜல்லிக்கட்டு, அந்த பெரிய ஜல்லிக்கட்டில் மாடு கலந்துக்கிட்டு அங்கேயும் ரொம்ப நேரம் நின்று விளையாண்டதுல சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்டு மூணாவது பரிசா பைக் பரிசு வாங்கியிருக்கு. ஒரே வருஷத்துல ரெண்டு ஊர்ல சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்டு பரிசு வாங்கியிருக்கு. மிச்சம் ரெண்டு ஊர்லையும் சிறப்பான ஆட்டத்தை கொடுத்து நல்ல சிறந்த மாடா வளம் வந்திருக்கு. அடுத்த வருஷம் இப்போ இருக்கிற மாதிரி இன்னும் சிறப்பாக விளையாண்டு காளையோட உரிமையாளரான மங்கதேவன்பட்டி கணேசன் கருப்பையா அவர்களுக்கு சிறப்பான முறையில் பேர் எடுத்து கொடுக்க மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தயவு.